வணக்கம் குழந்தைகளே. இன்றைய கதையின் தலைப்பு ஒரு முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும். ஒரு காலத்தில் காட்டில் ஒரு பேராசை கொண்ட சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது விலங்குகளை தாக்கி கொன்றது. இதனால் காட்டில் உள்ள ஒவ்வொரு விலங்கும் அதை கண்டு மிகவும் பயந்தன. ஒரு நாள் அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்காக சிங்கத்திற்கு இரையாக செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தன. இதற்கு சிங்கமும் ஒப்புக்கொண்டது. விரைவில் விலங்குகள் வரிசையாக நின்றன. முயலின் முறை இறுதியாக வந்தது. முயல் மெதுவாக பயணித்து சூரிய அஸ்தமனத்திற்கு முன் குகையை அடைந்தது. சிங்கம் ஆவேசமாக முயலிடம், ஏன் தாமதமாக வந்தாய் என்று கேட்டது. அதற்கு முயல், ஒரு முயல் கூட்டம் உன்னிடம் வந்து கொண்டிருந்த போது மற்றொரு கொடூரமான சிங்கத்தால் தாக்கப்பட்டன. நான் மட்டும் தப்பித்து இவ்விடம் வந்தேன் என்று கூறியது. மேலும் அவர் சிங்கத்திடம் மற்றொரு சிங்கம் சவால் விடுவதாகவும் கூறியது. இதை கேட்டதும் சிங்கம் மிகவும் கோபமடைந்தது. புதிய சிங்கத்தை சந்திக்க தன்னை அழைத்துச் செல்லும்படி முயலிடம் கேட்டது. புத்திசாலி முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றுக்கு அழைத்துச் சென்று கிணற்றின் நீரில் தனது சொந்த பிரதிபலிப்பை காட்டியது. சிங்கம் உருமிய போது பிரதிபலிப்பும் அவ்வாறே செய்தது. இது அவரை மேலும் கோபப்படுத்தியது. இறுதியாக சிங்கம் கிணற்றில் குதித்து மற்ற சிங்கத்தை தாக்க முயன்ற போது தன் உயிரை தானே மாய்த்து கொண்டது. புத்திசாலி வயதான முயல் காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளையும் காப்பாற்றியது. கதையின் நீதி: பிரச்சனைகளை விட தீர்வுகளில் கவனம் செலுத்துவதே பிரச்சனைகளை தீர்க்க சரியான வழியாகும். நன்றி.